ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எனவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி விரத தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இரண்டு மற்றும் ஐந்து கூடிய புதன் பகவான் இருக்கிறது. நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. இது தவிர நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான கிரகங்கள் ஒன்றாக இணைந்து குரு பார்வை பெறுகிறது நண்பர்களே. சூரியனும் செவ்வாயும் குரு பார்வை பெறுவது நல்ல யோகமான ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு நீங்கள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் உங்களது திறமைகளால் வியக்க வைப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சர்ப்ரைஸை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மற்றவங்க உங்க திறமைகளை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம், கெத்தான ஒரு நாள் கூட சொல்லலாம். வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. நீங்கள் உங்கள் தொழிலை வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அலுவலக பணியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பேர்டன் அதிகமாகலாங்க, பணிச்சுமை கூடலாம். ஆனா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் நல்ல ரிசல்ட்டை தருங்கிறதுனால கூடுதல் பொறுப்புகளை பணிச்சுமைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு நம்ம வேலைகளை செய்யறோமா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனதில் வந்து புதிதமான சிந்தனைகள் மற்றும் கற்பனைகள் எல்லாம் புதிதாக நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கற்பனை வளம் பெருகும் நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். அதனால கற்பனை துறை சார்ந்த அன்பர்களுக்கு குறிப்பாக இந்த கேமிங் டெக்னாலஜி அல்லது எழுத்து போன்ற கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க கற்பனை திறன் மேம்படும். உங்க கற்பனை திறன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இன்னைக்கு காணப்படுவீங்க. உங்களது தகுதிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்க தகுதி இன்னும் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பீங்க. இன்னைக்கு புத்துணர்வோட உற்சாகத்தோட நீங்க இன்றைய தினம் ஆற்றல் மிகுந்த சக்திசாலியாக காணப்படுவீங்க. அது உங்களுக்கு காரியங்களில் ஃபோக்கஸ் பண்றதுக்கு நல்ல உறுதுணையாக அமைத்து தரும், நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்க உத்தியோகத்தை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கூட உங்களுக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தா அதை மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு இங்க கண்டிப்பா அது குறித்த சிந்தனைகளை மேற்கொள்ளலாம். பழமையான செயல்பாடுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுல இன்னைக்கு ஆர்வமா நீங்க செயல்படுவீங்க. ஓல்டு டெக்னாலஜியில இன்னைக்கு நம்பிக்கை வைக்கக்கூடிய நாளாக நீங்க இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. புதிதாக சில பேர் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்களது இன்கம் எப்படிலாம் வருவாயை வந்து எப்படிலாம் வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனை திறன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே முன்னேற்றகரமான ஒரு நாள், நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபரிமிதமாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய முயற்சி மற்றும் கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்தை செய்யறது போன்றவற்றை நீங்க செய்யும் போது உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் கிடைக்கும் போது வெற்றிகள் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அளிக்கக்கூடிய ஆதரவும் அதற்கு ஒரு காரணமாக அமையலாம். உங்களுக்கு உற்சாகம் வந்து தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நீங்க உழைத்துக்கிட்டே இருக்கணுங்க. ரெஸ்ட் எடுக்காம கொஞ்சம் நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. கணிசமான அளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு பண வரவுகள் இருக்கும். அதோடு சேர்த்து மிக முக்கியமாக மன அமைதி இருக்குங்க. ஸோ மன அமைதி ரொம்ப ரொம்ப அவசியம். இது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்புக்குரிய உங்கள் காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதலுக்கு உண்டான அர்ப்பணிப்பு இன்னைக்கு மற்றவங்களுக்கு புரிய வருங்க நண்பர்களே. நீங்கள் உங்களுடைய காதல்ல எந்த விதமான கேள்வியும் மற்றவங்க கேட்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு வந்து இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு நாளாக காதல் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லதுங்க. இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக பெரும்பாலான விஷயம் இருக்கிறதுனால ஓய்வு நேரத்தை நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை வந்து நேரத்தை செலவு பண்ணி வீண் பண்ணி வீணாக்காம இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நீங்க நினைச்சபடி முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் மத இடங்களுக்கு, பிடித்தமான கோயில்கள் போன்ற இடங்களுக்கு நீங்க செல்லலாம். அதன் மூலமாக நிம்மதி பெருகும். உங்களது பெற்றோர்கள் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. உங்களது பெற்றோர்கள் உங்களையும் உங்களது வாழ்க்கை துணையும் இன்றைய தினம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பாங்க. நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறது. எனவே திருமண வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது தகுதிக்கேற்ப நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கற்பனை திறனை தட்டி விடுங்க. இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நீங்க எடுக்கக்கூடிய சில தொழில் சம்பந்தமான முடிவுல சில குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க ரெகுலரா செய்யக்கூடிய வேலைகள்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ரெகுலரா செய்யக்கூடிய வேலைகள் கூட இன்னைக்கு கொஞ்சம் புதுவிதமா மாத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நிலைமையில ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், உற்சாகமான ஒரு நாள்ங்க. ஆற்றல் மிகுந்த நாள்னு சொல்லலாம். பதி பணிச்சுமை கூடினாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள், வியாபார முன்னேற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். திறமைகளால் மற்றவர்களை வியக்க வைப்பீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குறிப்பாக கற்பனை திறன் மேம்படும். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். உங்க குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நல்ல செய்திகள் குழந்தைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கற்பனை வளம் பெருகும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஓல்டு டெக்னாலஜியில் கொஞ்சம் ஆர்வம் நீங்க அதிகமாக இருப்பீங்க. பழமையான செயல்பாடுகளில் இன்னைக்கு நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் ஃபோர் வீலர் டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஆர்வம் மிகுந்த ஒரு சூழல் உங்களுக்கு பழைய விஷயங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மிருக சீரிச நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கற்பனை திறன் மேம்படும் நண்பர்களே. கற்பனை துறையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றங்கள் பெரிதாக அமையும். உங்களது வருமானத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு புதுசாக நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அது உங்களுக்கு நன்மைகளையே தரும். ஸோ வெவ்வேறு வகையில் நன்மைகள் உண்டு. கற்பனை திறன் அதிகரிக்கும். புதுசாக நிறைய வருமானத்தை பெருகிறதுக்கான ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய நன்மைகளான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.